அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகர் ஜோதிடர். ஓம் சிவாய நமக. சிவசக்தி திருச்சிற்றம்பலம். இப்போ நான் என்ன சொல்ல போகிறேன்னா, இன்றைய நாளுடைய நிலைப்பாடும் ராசி பலன் தான் சொல்ல போகிறேன். நீங்கள் கருத்தில் கொண்டு பயன்பெறுங்க. விஸ்வாசி ஆவணி 22 இன்று ஞாயிற்றுக்கிழமை, ஆங்கில வருடம் September 7, 2025. இன்று பௌர்ணமி கிரிவலம். அதே போல் பௌர்ணமியை பொறுத்து மட்டும் 1:49க்கு பௌர்ணமி பிறக்குது, கருத்தில் கொள்ளுங்க. இப்போ கிரிவலம் போகிறவங்க விடியகாலை 3 மணிக்கு மேலே தான் கிரிவலம் செல்லணும். ஏன்னா இன்று சந்திராசம் பிடிப்பதால் கிரிவலம் செல்கிறவங்க தவிர்க்கணும். அதுக்கு பதில் கிரிவலம் செல்கிறவங்க ஒரு இடத்தில் அமர்ந்து இந்த சந்திராசம் பிடிக்கக்குள்ள உங்களுக்கு இந்த சிவன் மந்திரம் எது தெரியுமோ அதை நினைத்து, எடுத்துக்காட்டுக்கு ஓம் நம சிவாயா, திருச்சிற்றம்பலம், சிவசிவா, சிவ மந்திரத்தை நீங்கள் திருவண்ணாமலையிலேருந்து ஜபிச்சிங்கன்னா அற்புத பலன்களை பார்க்க முடியும். இப்போ 9:51க்கு பிடிக்குது. நீங்கள் 10 மணிலேருந்து விடியகாலை 2:30 மணி மட்டும் ஏதாச்சும் ஒரு டைமில் நீங்கள் மந்திரத்தை சொல்லலாம். அது உங்களால் முடிந்த அளவு 5 நிமிடமோ இல்லை ஒரு வாட்டியோ இல்லை 9லேருந்து அந்த அதாவது 10 மணிலேருந்து 2:30 மணி மட்டும் சொல்ல முடிந்தாலும் சிறப்பு. ஏன்னா இந்த கிரகங்கள் பிடிக்கக்குள்ள சக்திகள் மந்திரத்துக்கு அதிகம். அதனால் உங்களுக்கு எதை நம்பி நீங்கள் மந்திரத்தை சொல்கிறீங்களோ அந்த கோரிக்கைகள் நிறைவேற்றப்படும். ஒருத்தர்கள் வந்து உடல்வாதியில் அவதிப்பட்டு கொண்டு இருக்காங்கன்னா அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த சிரஞ்சீவி மந்திரம்னு இருக்கும், அந்த மந்திரத்தை சொல்லலாம். இல்லை அந்த மந்திரம் தெரியலனா நம்ம சிவ மந்திரத்தையே நீங்கள் ஜபிக்கலாம், கருத்தில் கொள்ளுங்கள்.
இல்லை உங்களுக்கு முருக பக்தர்னா முருகனுடைய மந்திரத்தை நீங்கள் ஜபிக்கலாம். எந்த மந்திரமாக இருந்தாலும் நீங்கள் உங்களுடைய கோரிக்கைகளை சொல்லி ஜபிக்கக்குள்ள அந்த முழு சந்திர கிரகணம் என்பது அந்த மந்திரத்துக்கு பலனை தரும். கருத்தில் கொள்ளுங்கள். இப்போ பொருளாதார தட்டுப்பாடில் இருக்கிறீங்கன்னா அதிலிருந்து விடுபடலாம். நோய்வாய்ப்பட்டு இருக்கிறீங்கன்னா அதிலிருந்து விடுபடலாம். திருமணம் நடக்கவில்லை என்றால் திருமணம் காலதாமதமின்றி நடக்கும். குழந்தை பாக்கி இல்லாதவங்களும் குழந்தைக்காக அந்த மந்திரத்தை சொன்னாங்கன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு குழந்தை பாக்கி ஏற்படும். முடிஞ்ச மட்டும் சிவ மந்திரத்தை சொல்கிறது சிறப்பு. சிவனுடைய மிகவும் உயர்ந்த மந்திரம் பார்த்தீங்கன்னா திருச்சிற்றம்பலம், செம் பொன்னம்பலம், திரு அமிலம். திருச்சிற்றம்பலம், செம்பொன்னம்பலம், திரு அமலம். திருச்சிற்றம்பலம், செம்பொன்னம்பலம், திரு அமலம். இதுதான் சிவனோட மிக உயர்ந்த மந்திரம். ஏன்னா ஜோதிட சாஸ்திர புக்கில் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு நாளைக்கு 28,000 வாட்டி சுவாசிக்கிறேன்னு போட்டுக்குது. ஜோதிட சாஸ்திரத்தில் இந்த மந்திரத்தை ஒரு வாட்டி சொன்னால் 28,000 வாட்டி சொன்னதாக சமன்னு கருத்து தெரிவிச்சிருக்காங்க. இந்த மந்திரத்தை பயன்படுத்தி பாருங்கள். கண்டிப்பாக வாழ்க்கையில் உங்களுக்கு மாற்றங்கள் வரும். எதை எண்ணி இந்த மந்திரத்தை சொல்கிறீங்களோ நீங்கள் அற்புதமான பலனை கண்கூடாக உங்களால் பார்க்க முடியும். சரியாக 10 மணியிலிருந்து விடிய காலை 2:30 மணி மட்டும் இந்த மந்திரத்தை ஒரு வாட்டி சொன்னாலும் சரி, 10 வாட்டி சொன்னாலும் சரி, உங்களுடைய விருப்பம் எத்தனை வாட்டி சொல்ல தோணுகிறதோ உங்களுடைய பூர்வ புண்ணிய கர்மா கழிந்து பிறவி பலனை நீங்கள் பெறுவீங்க. ஏன்னா இன்று வரக்கூடிய சந்திர கிரகணம் மிகவும் சக்தி வாய்ந்தது, அதிக பாதிப்புகளை தரக்கூடியது. அப்போ நீங்கள் சிவமந்திரத்தை சொல்லி நீங்கள் உங்களுக்கு வேண்டக்குள்ள உங்களுக்கு நற்பலன்களே நடக்கும். கருத்தில் கொள்ளுங்கள். இப்போ இந்த சந்திராஷ்டம நாள் பார்த்தீங்களா, தோசை உள்ள நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா திருவாதிரை, சுவாதி, சதயம், அவிட்டம், புரட்டாதி இந்த நட்சத்திரங்களை பிறந்தவர்கள் சாந்தி செய்து கொள்வது அவசியம். அதான் சாந்தினா நீங்கள் கோயிலுக்கு சென்றால் ஐயருங்க பண்ணுவாங்க. உங்கள் நட்சத்திரம், லக்கணம், ராசியை சொன்னீங்கன்னா, இல்லை உங்கள் பேரை சொல்லி அர்ச்சனை பண்ணிங்க. அர்ச்சனை பண்ணாலும் சாந்தி பண்ணதுக்கு சமம். கருத்தில் கொள்ளுங்க. ஏன்னா இந்த நட்சத்திரங்களை பாதிக்கக்கூடிய சக்தி இந்த சந்திராஷ்டத்துக்கு இருக்குது. கருத்தில் கொள்ளுங்க.
சந்திராஷ்டமம் பொறுத்த மட்டும் ஒரு ஒரு நபருக்கும் தனித்தனியாக பாதிப்பு கொடுக்கக்கூடியது. அதனால் இந்த நட்சத்திரக்காரங்கள் கண்டிப்பாக சாந்தி பண்ணிக்கொள்வது மிகவும் அவசியம். அதேபோல் உங்களுக்கு என்ன கோரிக்கைகள் இருக்கிறதோ இந்த சந்திர கிரகணத்தில் வீட்டில் அமர்ந்து அகல் விளக்கு ஏற்றி நீங்கள் வணங்கினீங்கன்னா, அகல் விளக்கு ஏற்றினா உங்கள் குலதெய்வம் உங்கள் கூட இருக்கும். கருத்தில் கொள்ளுங்கள். உங்களுடைய கோரிக்கைகளை நீங்கள் நிறைவேற்றிக்கலாம். நீங்கள் கருத்தில் கொண்டு நீங்கள் பயன்பெறுங்க. எக்காரணத்தை கொண்டும் பெண்கள் வெளியே வரக்கூடாது. ஆண்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. அது வயதான பெண்ணாக இருந்தாலும் சரி, சிறு பிள்ளையாக இருந்தாலும் சரி, கர்ப்பஸ்திரிகளாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் 9:30க்கு மேலே வெளியில் வரக்கூடாது. நீங்கள் கருத்தில் கொண்டு நீங்கள் பயன்பெறுங்க. நட்சத்திரம் இன்று இரவு 11:13 வரை சதயம், பின்பு புரட்டாதி. திதி இன்று அதிகாலை 1:48 வரை சதுர்த்தி, பின்பு பௌர்ணமி. யோகம் வந்து இன்று முழுவதும் சித்த யோகம். சந்திராச நட்சத்திரம் பூசம் ஆயில்யம். ராசி பார்த்தீங்கன்னா கடகம். சந்திராசனம் பொறுத்த மட்டும் ராசியை 50% பாதிக்கும், லக்னத்தை 90% பாதிக்கும். அதனால் இந்த கடகராசி கடக லக்கணம் இன்று மிகவும் கவனமாக இருக்கணும். வண்டி வாகன செல்லக்குள்ளே மிக கவனமாக செல்லணும். போக்குவரத்து விதிமுறைகளை கடைபிடித்து செல்லணும். எக்காரணத்தை கொண்டும் வண்டியை இயக்கி கொண்டு மொபைல் ஃபோனில் பேசக்கூடாது. சிந்தனைகள் சிதறி விபத்துகள் ஏற்படுறதுக்கு அதிக வாய்ப்பை இந்த சந்திராஷ்டமம் ஏற்படுத்தும். கருத்தில் கொள்ளுங்கள். இன்று வர சந்திராசி ஏற்படுவதால் மிகவும் அதிகமான பாதிப்பை இரவில் கடகராசிக்காரர்கள் சந்திக்க வேண்டிய சூழ்நிலை வரும். கடகராசியும் கடக லக்கணமும், அதாவது உடல் வாதியில் இருக்கிறவங்க, இந்த தொலைதூர பயணங்கள் இரவில் மேற்கொள்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் பிரச்சனைகள் காத்து கொண்டு இருக்குது. அதனால் நீங்கள் விழிப்புணர்வோடு இருந்து உங்களுடைய இஷ்ட தெய்வத்தையும் குல தெய்வத்தையும் மனதார வணங்கி அவங்களுடைய மந்திரத்தையும் சொல்லி நீங்கள் உங்களை தற்காத்து கொள்ளணும். இல்லைனால் கண்டிப்பாக பிரச்சனை ஏற்படும். அதை தற்காத்து கொள்வது உங்கள் கையில் தான் இருக்குது. நீங்கள் கருத்தில் கொண்டு பயன்பெறுங்க. நல்ல நேரம் காலை 8:30லேருந்து 9, மாலை 3:15லேருந்து 4:15. கௌரி நல்ல நேரம் காலை 10:45லேருந்து 11:45, மாலை 1:30லேருந்து 2:30. இந்த கௌரி நல்ல நேரத்தில் உங்களுக்கு என்னென்ன கோரிக்கைகள் நிறைவேற்றணுமோ அதை நிறைவேற்றிக்கலாம். அற்புதமான நேரம் அது. அதே போல் இந்த குழந்தை பாக்கி இல்லாதவங்க பயன்படுத்தினா குழந்தை பாக்கி ஏற்படும். திருமணம் தடைப்படுறவங்க இந்த கௌரி நல்ல நேரத்தை பயன்படுத்தி வரன்கள் தேடனா வரன்கள் அமையும். எந்த ஒரு நல்ல காரியத்துக்கும் நீங்கள் இந்த கௌரி நல்ல உரத்தை பயன்படுத்திக்கலாம். அதுவும் இந்த ஓரநாதனோடு சேர்த்து பண்ணக்குள்ள அற்புத பலன்களை உன்னால் பெற முடியும். இன்று ஞாயிற்றுக்கிழமை என்பதால் ஓரநாதன் சூரிய பகவான் தான். எப்பயுமே சூரிய ஓரை அசுப ஓரை என்றாலும் அந்த ஞாயிற்றுக்கிழமையில் சூரிய ஓரை சுப ஓரையாக, அதாவது சுப ஓரையாக பயன்படும். கருத்தில் கொள்ளுங்கள். சூரிய ஓரை பார்த்தீங்கன்னா காலை 6 to 7, மதியம் 1 to 2, இரவு 8 to 9. இதுக்கு அடுத்த ஓரை செவ்வாய் ஓரை, அசுப ஓரை, 1 மணி நேரத்துக்கு செவ்வாய் ஓரை. அதுக்கு அடுத்து 3 மணி நேரமும் சுப ஓரை தான். இப்போ 1லேருந்து இப்போ மதியம் பார்த்தீங்கன்னா 1லேருந்து 2, 2லேருந்து 3 விட்டுடணும். அப்புறம் நான் 3லேருந்து 4, 4லேருந்து 5, 5லேருந்து 6 சுப ஓரை. அதே போல் 7 8, 8லேருந்து 9 விட்டுடணும். 9லேருந்து 9 10, 10 11, 11 12. இப்போ 10 11, 8லேருந்து 9, 9லேருந்து 10 விட்டுருங்க. 10 11, 11 12, 1 2. இந்த 3 சுப ஓரைகள் சுக்கிர ஓரை, புதன் ஓரை, சந்திர ஓரை. இன்று சந்திராசி என்பதால் நீங்கள் இந்த டைமில் சொல்லக்குள்ள இந்த ஓரைகளும் சேர்ந்து உங்களுக்கு பலத்தை கொடுத்து உங்களுக்கு எந்த கோரிக்கைகள் நிறைவேற்றப்படணுமோ அந்த கோரிக்கைகளை நிறைவேற்றி தரோம். கருத்தில் கொள்ளுங்கள், முயற்சித்து பாருங்கள், தவறு விடாதீங்க. இதோட சந்திர கிரகணம், பூர்ண சந்திர கிரகணம் பார்த்தீங்கன்னா 2026 தான் ஏற்படுது. அதாவது 3/3/2026 செவ்வாய்க்கிழமை சுக்லபட்சம் பௌர்ணமி திதியில் பூர்ண நட்சத்திரம் சிம்மராசியில் கடக லக்கணம் கேது கிருஷ்ணம் பூர்ண சந்திர கிரகணம் உத்தராயணம் உத்தராயணத்தில் சந்திரகிரகம் 2026இல் இதோடு ஏற்படுது, கருத்தில் கொள்ளுங்கள். அதனால் அதுவும் பூர்ண சந்திரகிரகணம் தான். அதனால் இந்த சந்திர கிரகத்தை நீங்கள் பயன்படுத்தி வாழ்க்கையில் உங்களுக்கு தேவையானதை வெற்றி பெறலாம். அதுவும் சுபவரை கூடி வருவதால் அற்புத பலன்கள் உங்களால் பெற முடியும். நீங்கள் கருத்தில் கொண்டு பயன்பெறுங்க. எனக்கு தெரிந்த கருத்துக்களை உங்களுக்கு தெரிவிக்கிறேன், பயன்படுத்தி பாருங்கள். கண்டிப்பாக வாழ்க்கையில் உங்களால் வெற்றி பெற முடியும். இப்போ ராகுகாலம் மாலை 4:30லேருந்து 6, யமகண்டம் மதியம் 12 டு 1:30, குளிகை மாலை 3 டு 4:30, சூலம் வந்து மேற்கு. குளிகைனா மாந்தி, மாந்தினா குளிகை. இந்த காலகட்டத்தில் எந்த ஒரு நல்ல காரியமும் கெட்ட காரியமும் செய்யக்கூடாது, அது தீவினை ஏற்படுத்தும். சூலம் வந்து மேற்கு. கோயிலுக்கு சென்றால் மேற்கு சைடு பார்த்து தான் கற்பூரமும் விளக்கை ஏற்றணும். அப்போ தான் உங்களுக்கு நீங்கள் நினைத்த காரியங்கள் மிக எளிதில் நிறைவேறும். எந்த நாளில் எந்த தசநாதன் வழி நடத்துகிறாரோ அந்த தசநாதன் வழியிலேயே சென்றால்தான் நம்மளுடைய கோரிக்கைகள் மிக விரைவில் நிறைவேற்றப்படும். இல்லைனா காலதாமதமாக நிறைவேற்றப்படும். அந்த காலதாமதம் என்பது எவ்வளோ நாள் என்பது யாரும் அறியாதது, கருத்தில் கொள்ளுங்கள். இப்போ ராசி பலன் பார்க்கலாம். முதல் ராசி மேச ராசி. மேச ராசியை பொறுத்த மட்டும் நாள் அற்புதம், இன்பமயமான நாள். ரிஷப ராசியை பொறுத்த மட்டும் சுகமான நாள், மகிழ்ச்சிகரமான நாள், உள்ள மகிழும். மிதுன ராசியை பொறுத்த மட்டும் ஆக்கப்பூர்வமான நாள். இந்த நாளில் நீங்கள் எந்த ஒரு செயலை செய்தாலும் அதில் உங்களுக்கு வெற்றி கிட்டும். கடக ராசியை பொறுத்த மட்டும் நாள் சுமார், செலவுகள் அதிகமாக இருக்கும். அதை சுப செலவாக மாற்றி உங்கள் விரயத்தை தடுத்துருங்க. சிம்ம ராசியை பொறுத்த மட்டும் நாள் சுமார், போட்டி பொறாமைகள் அதிகமாக இருக்கும். விழிப்புணர்ந்து உங்களை தற்காத்து கொள்ளுங்கள். கன்னி ராசியை பொறுத்த மட்டும் அடுத்தவங்களுடைய உதவி, கருணை, பரிவு இதெல்லாம் தேவை. அதனால் வண்டி வாங்கி செல்வது கவனமாக செல்லுங்க. எக்காரணத்து கொண்டும் வண்டியை இயக்கி கொண்டு மொபைல் ஃபோனில் பேசக்கூடாது. சிந்தனைகள் சிதறி விபத்துகள் ஏற்படுறதுக்கு அதிக வாய்ப்பை ஏற்படுத்திடும். துளாராசியை பொறுத்த மட்டும் இரட்டிப்பு லாபம் பெறக்கூடிய நாள். இந்த சிறு தொழில் செய்கிறங்க, தக்காளி, வெங்காயம், பூண்டு, காய்கறி, கீரை விற்கிறவங்க இரட்டிப்பு லாபத்தை பார்க்கலாம். அற்புதமான நாள். விருச்சிக ராசியை பொறுத்த மட்டும் நற்செய்திகள் வீடு தேடி வரக்கூடிய நாள். அற்புதமான நாள், சிறப்பான நாள். தனுசு ராசியை பொறுத்த மட்டும் நாள் அற்புதம், வெற்றி மேல் வெற்றி தான். இந்த நாளில் உங்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்த நிகழ்ச்சிகள் நடக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. மகர ராசியை பொறுத்த மட்டும் நாள் சுமாராக கூட இல்லை, அதுக்கும் கீழே இருக்குது. அதிகப்படியான விரயங்களும் கவலைகளும் பயமும் அச்சங்களும் பகைகளும் உடல் வாதிகளும் மன அலைச்சலும் அனைத்தும் வரக்கூடிய நாள். அதனால் மிக கவனமாக இருந்து மகர ராசிக்காரர்கள் உங்களை தற்காத்துக் கொள்ளுங்கள். கும்பராசியை பொறுத்த மட்டும் நாள் சுமாராக கூட இல்லை, அதுக்கும் கீழே தான் இருக்குது. ஏமாற்றங்களும் பண விரயங்களும் உடல் வாதிகளும் பகைகளும் சண்டை சச்சரவுகளும் கணவன் மனைவிடையே பிரிவினைகளும் வரக்கூடிய நாள். அதனால் விழிப்புணர்வோடு இருந்து உங்களை தற்காத்துக் கொள்ளுங்கள். உங்கள் இஷ்ட தெய்வத்தை குல தெய்வத்தை வணங்கிட்டு இந்த நாள் நீங்கள் செலவு செய்யுங்க. மீனராசியை பொறுத்த மட்டும் மன குழப்பங்களும் கவலைகளும் பகைகளும் விரயங்களும் ஒரு தேவையில்லாத ஒரு அச்சமும் ஏற்படக்கூடிய நாள். அதனால் விழிப்புணர்வு உங்களை தற்காத்துக் கொள்ளுங்கள். இந்த மகரம், கும்பம், மீனம் மூன்று ராசிகளும் இன்று மிகவும் கவனமாக இருக்கணும். ஏன்னா இன்று அதிகப்படியான பாதிப்புகள் ஏற்படுகிறது. ஏன்னா இந்த கும்ப ராசியில் தான் இன்று சந்திராசனம், பூர்ண சந்திராசனம் ஏற்படுகிறது. சதய நட்சத்திரத்தில் கருத்தில் கொள்ளுங்க. அதனால் இந்த மூன்று ராசிகளும் பாதிப்படையும். அதனால் விழிப்புணர்ந்து உங்களை தற்காத்து கொள்ளுங்க. மிச்சப்படி கோயிலுக்கு சென்று அந்த சாந்தி பண்ணக்கூடிய நட்சத்திரம் ஏற்கனவே சொல்லிட்டேன், திருப்பி சொல்கிறேன். திருவாதிரை, சுவாதி, சதயம், அவிட்டம், புரட்டாதி இந்த நட்சத்திரங்கள் கண்டிப்பாக கோயிலுக்கு சென்று உங்கள் பேரில் அர்ச்சனைகள் செய்து கொள்ளுங்கள். இல்லை சாந்தியை பண்ண சொல்லுங்கள். அந்த ஐயர்கிட்ட சொன்னீங்கன்னா அவரே பண்ணி தருவார். நீங்கள் கருத்தில் கொண்டு பயன்பெறுங்க. இப்போ இந்த கடக ராசிக்கு சந்திராசன் இருப்பதால் கவனமாக இருங்க, விழிப்புணர்வோடு இருங்க. எக்காரணத்து கொண்டும் வண்டியை இயக்கி கொண்டு மொபைல் ஃபோனில் பேசக்கூடாது. சிந்தனைகள் சிதறி விபத்துகள் வரத்துக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. நீங்கள் கருத்தில் கொண்டு பயன்பெறுங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.